சொல்லுவான், லக்கத் மன்னல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கிருபை செய்திருக்கிறார், உங்கள் மீது கடாட்சத்தை பொழித்து தன்னுடைய அன்பை உங்கள் மீது போட்டுவார். எப்படி? இது பஅஸ ஃபீக்கும் ரசூலா, உங்கள் மத்தியிலே ஒரு ரசூலை அனுப்பி என்ன செய்கிறார்? யத்லு அலைஹிம் ஆயாத் வைவான். இதே நாடு புரோகிராம், இதே நாள் குர்ஆன் மீட்டுகிறது. 4-5 இடங்கள்ல இதை மீட்டி இருக்கிறது இந்த புரோகிராம். எங்கே இந்த ஜமாத்திடம் இந்த புரோகிராம், இந்த இயக்கங்கள் வகுத்துக் கொண்ட புரோகிராம், இந்த புரோகிராம் இருக்கிறதா? எங்கே இருக்கிறது? குர்ஆனை ஓதி கொடுக்க எத்தனை பேர் தஜ்வீது முறைப்படி அவர் குர்ஆன் ஓதலாம் அவர்கள் இருக்கிறார். எத்தனை பேர் இருக்கிறார்? அந்த குர்ஆனை புரிந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ஆம், குர்ஆன்ல ஃபித்னா ஃபசாத் எல்லாம் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆம், மஆலிமு தரீக் சையது குத்துபுடைய அது தமிழ் மைக்கேல் அதை படித்து வைத்திருக்கிறார்கள். ஆம், அதெல்லாம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் குர்ஆன் எங்கே? அது சுன்னத், அது சில்லறை. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஆமந்து பில்லாஹ் என்று சொல்லுகின்ற ஒருவன், முஹம்மது ரசூலுல்லாஹி அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுகின்ற ஒருவன், அவருடைய ஒரு சுன்னாவை பார்த்து சில்லறை என்று சொல்வதற்கு அவனுக்கு துணிச்சல் கொடுத்தது யார்? இந்த இயக்கம், இந்த ஜமாத். இது அவர்களை அவ்வளவு மோசமாக சுன்னாவுக்கும் குர்ஆனுக்கும் ஆக்கிவிட்டதற்கு பிறகு இந்த முஸ்லிம் உம்மத்தில் இருக்கின்ற வாலிபர்களையும் பெண்களையும் அவர்கள் தங்களுடைய அகீதாவுக்கு, தங்களுடைய கொள்கைக்கு, தங்களுடைய ஃபித்னாவுக்கு பலிக்காடாக மாற்றுவதை பார்த்துக் கொண்டு வாழாமல் ஒரு சமுதாயம் இருக்கிறது. அந்த சமுதாயம் அல்லாஹ்விடம் போய் என்ன சொல்லும்? யா ரப் இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. என்னுடைய ரப்பே, என்னுடைய எஜமான், என்னுடைய கௌம் என்னை சொன்னவர்கள், என்னை பின்பற்றினவர்கள், என்னை ஏற்றுக்கொண்டு இந்த குர்ஆனை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று அந்த பட்டோலை அங்கே வாசிக்கப்படும் போது இந்த உம்மா, இந்த உம்மத்து யாரிடம் போய் தஞ்சம் அடைய முடியும்? இந்த குர்ஆனுக்கு, இந்த சுன்னாவுக்கு, இந்த அதனுடைய பெயரால், அதனுடைய போர்வையால் இத்தனை அநியாயம் செய்யப்படும் போது ஒரு கிராமம் முஸ்லிம் மக்கள், படித்தவர்கள், மௌலைமார்கள், அறிஞர்கள், மதரசாக்கள் பார்த்துக் கொண்டு வாழாவிருப்பதற்கு என்ன முசீபத் அவர்களுக்கு வந்திருக்கிறது? ஏன் சுன்னாவுக்கு இந்த நாசத்தை உண்டாக்குனது? இந்த சுன்னா நிலைநாட்டப்பட வேண்டும் என்றபடியால் உயிரை அர்ப்பணித்த சஹாபாக்கள், மனைவி அர்ப்பணித்த சஹாபாக்கள், குழந்தைகள் அர்ப்பணித்து விட்டு சுன்னாவை நிலைநாட்டி எங்களிடம் தந்ததற்கு பிறகு நாங்கள் செய்கின்ற கைமாறு அது சில்லறை, போ, அது தேவையில்லை, எனக்கு பெரிய பிரச்சனை. இந்த பெரிய பிரச்சனை உங்களுக்கு யார் தந்தது? அல்லாஹ் தந்தானா? அல்லாஹ்வுடைய ரசூல் தந்தானா? தந்தார்களா? சுப்ஹானல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். பெரியோர்களே, உணர்வு பெறுங்கள். இந்த சமுதாயம் இப்படியே, அதாவது எடுக்கின்ற தடிகளுக்கெல்லாம் எல்லா வேட்டைக்காரர்களுக்கும் இடை ஆடுகளாக மாறுவது எதுவரைக்கும், எப்போது வரைக்கும் இப்படி மாறிக்கொண்டிருக்க போகிறது? ஏன் குர்ஆன் எங்களுடைய கிதாப் இல்லையா? இமாம் தபரானி தன்னுடைய மூஜமுல் கபீரில் சொல்லுகிறார்கள். அபூ ஷுரை அல் ஹசாய் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் பண்ணுகிறார்கள், இன்னஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆன் தரஃபுஹு பியதில்லாஹ், அதனுடைய ஒரு பகுதி அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. வத்தரஃபுல் ஆகிர் பிஐதீக்கும், அதனுடைய மற்ற பகுதி உங்களுடைய கையில். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வும் நீங்களும் பட்டிப்படுத்த இந்த குர்ஆன், அந்த குர்ஆனை விளக்க வந்த சுன்னா எங்கள் மத்தியிலே இவ்வளவு துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது, இவ்வளவு நாசமாக்கப்படுகிறது. அறிவின் பேரால, இஸ்லாமிய போர்வையின் பேராலேயே, சுன்னாவின் பேராலே, Islam த்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற அதன் பேராலே, இஸ்லாமிய இயக்கத்தை உண்டாக்க வேண்டும், ஹிலாபத்தை உண்டாக்க வேண்டும், தலைமைத்துவத்தை உண்டாக்க வேண்டும் என்ற அந்த பேராலேயே இத்தனை நாசங்கள் இந்த உம்மத்து சகித்துக் கொண்டிருப்பதற்கு ஏன் இது? என்ன நாசம் இந்த உம்மத்தை காத்திருக்கிறது? இவைகளை ஏன் சகித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, சிந்தித்து பாருங்கள். ஹதீசுகள் இருக்கின்றன, புகாரியில, முஸ்லிமில். அதனுடைய பிரதான அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, மன் ஃபாரக்கல் ஜமா மாத் மைத்தத்தன் ஜாஹிலியா, ஜமாத்திலிருந்து பிரிஞ்சு போனவர், அதாவது ஜாஹிலான மௌத்து தான் மைத்தார். இன்னும் ஒரு ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல வந்திருக்கிறது, ஏற்கனவே நான் சொன்னது முஸ்லிம்ல இருக்கிறது, புகாரி முஸ்லிம்ல வந்திருக்கு. இன்னும் ஒரு ஹதீஸ், ஷிப்ர கைதி, அதான் இந்த மட்டாவது ஜமாத்திலிருந்து பிரிஞ்சு போனவர் மாத்த மைத்தத்தல் ஜாஹிலியா. இதையெல்லாம் எடுத்து இந்த உம்மத்தை காட்டி சொல்லி பூச்சாண்டி காட்டுகிறார்கள். இந்த உம்மத்து இதுல ஆலிம்கள் இல்லையா, அறிஞர்கள் இல்லையா? அவர்களை அழைத்து அவர்களிடம் சொல்லுவதற்கு ஏன் இந்த பூச்சாண்டி காட்டிருக்கிறது? எங்கே பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஜமாத்துடைய பேரால, இந்த இத்தாத்துடைய பேரால, இந்த அமீர் இமாரத்துடைய பேரால நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். அதை நான் உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஹஜ், அதுக்கு இரண்டு அர்த்தம் இருக்கிறது. லுகவியான அர்த்தம், பாஷை ரீதியான அர்த்தம், இஸ்லாமிய அர்த்தம். ஹஜ், ஹஜ் என்று சொன்னால் ஒரு இடத்தை ஒரு தேவைக்காக வேண்டி நாடுகிறது, அதுதான் ஹஜ். அரபியில ஹஜ்ஜினுடைய அர்த்தம். ஆனால் எங்களிடம் என்ன அர்த்தம்? Islam த்துல அது எந்த அர்த்தத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறது? அந்த ஹஜ் துல் ஹஜ் மாதம் நடக்கிற ஹஜ் இருக்குது, அதுக்கு தான் பாதிக்கப்பட்டது. சோம், இன்னி நதர்துலிர் ரஹ்மானி சோமன் வலன் உகல்லிமல் இன்ச ஜின் அதா அல்யோம இன்சியா. மரியம் அலைஹஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் இந்த கடைக்கிறதில்லை சொல்லி விரதம் போன்றிருக்கிறேன். ஒன்றை விட்டு விடுவதைத்தான், விட்டு விடுவதை பிடிவாதமாக பின்பற்றுவதைத்தான் அரபியில சோமன் சொன்னார். அதுதான் பாஷையான அர்த்தம். ஆனால் அதற்கு எங்களிடம் என்ன அர்த்தம்? ஃபஜ்ரில இருந்து மக்ரிப் வரை உண்ணாமல் குடிக்காமல், அதாவது வீடு கூடாமல் இருக்கிறது, அதான் எங்களோட அர்த்தம் இல்லையா? அஸ்ஸலா, சலாத்துக்கு என்ன அர்த்தம்? லுகத்துல பாஷையில சலாத்துக்கு பாஷையில அர்த்தம் நிச்சயமாக அதாவது துஆ, பிரார்த்தனை. துஆ பிரார்த்தனை சலான்னு சொன்னால் அரபியினுடைய அர்த்தம். ஆனா எங்களிடம் என்ன அர்த்தம்? இந்த ரக்காத்துகளும் இந்த சுஜூதுகளும் அவையெல்லாம் சேர்ந்துதான் எங்களிடம். அதே மாதிரி தான் ஜமாத். ஜமாத் சொன்னால் லுகா பாஷையிலோட அர்த்தம் என்ன? ஒரு கூட்டம், தக்கத்து, ஒரு கூட்டம், கொஞ்சம் பேர் சேர்ந்து. அது லேபர்களுடைய கூட்டமா இருக்கலாம், ஒரு ஃபேக்டரியில் இருக்க தொழிலாளருடைய கூட்டமா இருக்கலாம், ஆலிம் சமாட கூட்டமா இருக்கலாம். அதுக்கு தான் ஜமான்னு சொல்றோம். அதான் பாஷை அர்த்தம். ஆனால் இஸ்லாமிய அர்த்தம் என்ன? ஜமாத் என்று சொல்லும் போது இந்த முஸ்லிம் உம்மா, இந்த முஸ்லிம் உம்மா. அப்போ சஹாபாக்கள், அதற்கு பிறகு சஹாபாக்களும் தாபீன்களும், அதற்கு பிறகு தாபீன்களும் தப தாபீன்களும், அதற்கு பிறகு தப தாபீன்களும் இமாம்களும், அப்படி அதற்கு பிறகு அதுதான் ஜமாத் என்றது. அதைத்தான் ஜமாத் என்று சொல்றது. அந்த ஜமாத்து ஒரு அமீருக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லி, அதாவது இந்த ஃபேக்டரியில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு அமீருக்கு பயத்து செய்யணும். அந்த ஜமாத் ஃபேக்டரியில் இருக்கிற தொழிலாளர்கள், அது அதாவது லுகா பாஷை அடிப்படையில அவர்களும் ஒரு ஜமாத் தான். அவர்கள் ஒரு அமீருக்கு பயத்து செய்ய வேண்டும், முத்தா அவர்களுடைய கீழ்ப்படிய நித்தா செய்யணும் சொல்லி எங்கேயாவது இருக்கிறதா? கார்கில்ஸ்ல கொஞ்சம் பேர் வேலை செய்யறாங்க, அவங்களும் ஒரு ஜமாத் லுகா பாஷை அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு அமீர் இருக்கணும் சொல்லி. இவர் அவர்கள் யார்?
ஒரு ஜமாத். ஆனா பாஷை இல்லை. அது Islam த்தில் அமீர் என்று ஜமாத் என்று சொன்னால் என்ன, இந்த முஸ்லிம் உம்மா. அதனால நான் சொன்னார்கள், மண் சத் சுத்த பின்னார், இந்த உம்மாலிருந்து பிரிந்தவன் நரகத்துக்கு பிரிஞ்சு போனான். எனவே இதையெல்லாம் காட்டி எங்களை அதாவது இப்படி சுபஹானல்லாஹ் ஏமாற்ற பார்க்கிறார்கள். அநியாயமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். வாழாவிருப்பது பெரியோர்களே, சில ரோஷம் உள்ள ஒரு விசுவாசிக்கு ஒரு போதும் பொருந்தாது. ரோஷம் இருக்கின்றவன், ஈமான் இருக்கின்றவன், தன்னுடைய இரத்தம் பாய்ந்து ஓடுகின்ற இருதயத்தை பெற்றொருவன் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு இந்த சுன்னா இப்படி நாசமாவது, இந்த குர்ஆன் இப்படி துஷ்பிரயோகம், இந்த உம்மா இப்படி துண்டு துண்டாக பிரிஞ்சு போது, இவை அனைத்தும் இந்த ஜமாத்துகள் இந்த இயக்கங்கள் அனைத்தும் மரம் இல்லாத கொப்புகள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இயக்கங்கள் அனைத்தும் மரம் இல்லாத கொப்புகள். யாரெல்லாம் அந்த சஹாபா பெருமக்கள் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றினது பிரகாரம் பின்பற்ற வேண்டும் என்று எந்த விசுவாசிக்கு எந்த முஸ்லிமுக்கு ஆசை இருக்கிறதோ அவர் கட்டாயமாக திட்டவட்டமாக இத்தனை இயக்கங்களுக்கும் இத்தனை ஜமாத்துகளுக்கும் முத்தலா கொடுக்க வேண்டும். தல்லப்துக்க தல்லப்துக்க தல்ல முத்தலாக். இதன் பிறகு சேர முடியாத தலாக், ஒருபோதும் சேர முடியாத தலாக் கொடுக்க. இல்லை என்று சொன்னால் யாரும் கற்பனை உலகத்துல வாழ வேண்டாம். இந்த இயக்கங்கள்ல இருந்து கொண்டு இந்த ஜமாத்துகள்ல இருந்து கொண்டு குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றலாம் என்று யாரும் கற்பனை உலகத்திலே வாழ வேண்டாம். நிச்சயமாக அந்த இயக்கம் சொல்லுகின்ற அந்த ஜமாத் சொல்லுகின்ற குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றலாம். அல்லாஹ் தந்த அருமை ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து அவர்கள் தந்த அந்த சுன்னாவை பின்பற்ற முடியாது என்பதை பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆம், இந்த முஸ்லிம் உலகத்துக்கு வந்த கேடு, இந்த மதுஹபினுடைய கேடு முடிந்து விட்டது. தரீக்காவுடைய கேடு பதுங்கிறது, மூளை மூளை தேடி பதுங்கிறது. இன்று இந்த கேடு வந்திருக்கிறது. இந்த ஷைத்தான் இதை முன்னிலையை கொண்டு வைத்து அது பயங்கரமான பூகம்பமாக எடுத்து வைத்திருக்கு. பெண்களோடு தனிமையில், குழந்தைகளோடு, பெண் மக்களோடு தனிமையிலே ஒரு ஆண் கூடுவது ஹராம். ஒரு பெண்ணோடு மா ஹலா ரஜுலும் பிம்ராத்தின் இல்லா சாலிசுஹும ஷைத்தான். ஒரு பெண்மணியோடு ஒரு ஆண் தனித்தது என்று சொன்னால் மூணாவது சைத்தான். எத்தனையோ பெண் பிள்ளைகளோடு தனிக்கிறது, எவ்வளவு பெரிய சைத்தான் அவனுக்கு இருக்கு, அவனோடு எவ்வளவு. இது என்ன நிர்பந்தமா?
இந்த மீடியா உள்ள காலம், இந்த ரேடியோ உள்ள காலம், இந்த பதிவு நாடாக்கள் உள்ள காலம், இந்த டிவி உள்ள காலம், இந்த எழுத்து வளமெல்லாம் வளர்ந்திருக்கும் இந்த காலத்துல இது என்ன நிர்பந்தமா? அந்த காலத்துல வாழ்ந்தவர்கள் கடதாசி இல்லாமல் பேனா இல்லாமல் பாடுபட்டார்களே, அவர்கள் சொன்னாலும் பரவாயில்லை. இப்போது இது என்ன நிர்பந்தமா? ஏன் பொய் சொல்லி கொடுப்பது? பெற்றோருக்கு தெரியாமல், நல்லவர்களுக்கு தெரியாமல், சமூகத்துக்கு தெரியாமல் அவர்களை கெடுத்து பொய் சொல்லிக் கொடுப்பதற்கு இது ஒரு முகமூடி, இது ஒரு போர்வை, இது ஒரு திரை. உஷாராகி விடுங்கள். உங்களுடைய தீன் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான். கேட்டுவிட்டால் நான் சொன்னேன், ஞாபகப்படுத்தினேன். யா ரப் இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. எங்களுடைய ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கியாம நாளையிலே, ஆம், இந்த குற்றச்சாட்டு பத்திரிகை சார்ஜ் ஷீட் அதை அல்லாஹ்விடம் கொடுப்பார்கள். என்னுடைய கௌம் இந்த குர்ஆனை தூக்கி எறிந்து விட்டது. எங்கே போவீர்கள்? இந்த ஜமாத்திடமா உதவி தேடி, இந்த இயக்கத்திடமா உதவி தேடி போக போறீர்கள்? பெரியோர்களே, மீண்டும் ஞாபகப்படுத்துதல், யாரெல்லாம் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி அல்லாஹ் விரும்புகின்ற பிரகாரம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புகின்ற பிரகாரம் வாழ ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் அத்தனை ஜமாத்துகளுக்கும் அத்தனை இயக்கங்களுக்கும் முத்தலாக். இதன் பிறகு ஒன்று சேர முடியாத தலாக் கொடுக்கட்டும். யாரெல்லாம் இந்த ஜமாத்துகள் இருந்து கொண்டு, இந்த இயக்கங்கள் இருந்து கொண்டு குர்ஆனை சுன்னாவை பின்பற்று கற்பனை பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வெறுமனே கற்பனை உலகத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை தொட்டு கேட்கட்டும், நான் எந்த சுன்னாவை நிலைநாட்டினேன்? நான் ஒதுவில, தொழுகையில, குடும்பத்தில எந்த சுன்னாவை நிலைநாட்டினேன்? எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன்? பார்லிமெண்ட். ஆம், நான் சொன்னேன், ஹுஸ்னி முபாரக் தாகூத்தினுடைய வாரிசு என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு தாகூத் அவருடைய பார்லிமெண்ட்டுக்கு போவதற்கு இவர்களுக்கு போட்டி. அவருடைய கபினட்ல போர்ட்போலியோ கேட்டு கபினட் மினிஸ்டர் ஆவதற்கு இவர்களுக்கு போட்டி. அவர்கள் இவருடைய பாஷையில தாகூத். யாரை ஏமாற்றுகிறது? அருமை சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நீங்கள் எனக்கு தந்த தலையங்கம் இப்படி முடிக்கக்கூடிய ஒரு தலையங்கம் அல்ல. இது நீண்ட விளக்கத்துக்கும் நீண்ட தெளிவுக்கும் ஆக ஒரு தலையங்கம். அதனால நான் என்றால் அது இன்னும் ஒரு சந்தர்ப்பம் இன்ஷா அல்லாஹ் அந்த ரப்பு தந்ததென்று சொன்னால் அது இன்னும் ஒரு வேளை உங்களோடு இதை பற்றி சம்பாதிப்பதற்கு அதை வாய்ப்பை விட்டுவிட்டு, உங்களுக்கு தெரியும் கேள்விகள் நிறைய இருக்கலாம், ஆட்சேபங்கள் நிறைய இருக்கலாம், அவைகளுக்கும் ஏதாவது ஒரு பதில் ஓரளவு கொடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் உங்களிடம் சொல்லியிருக்கிறார்கள், இந்த புரோகிராம் 9 மணி வரை நடக்கிறதுன்னு சொல்லி அந்த 9 மணி வரை உள்ள, அதனால நான் இப்போது நிறுத்துகின்றேன். நீங்கள் யாரும், நான் யாருக்கும் எதிராக கதைக்கவில்லை, இதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய மார்க்கம், என்னுடைய தீன், அது எனக்கு பெருசி உங்கள் அனைவரையும் விட.
இமாம் அஹ்மது பின் ஹம்பலிடம் கேட்டார்கள், நான் சொல்ல வந்தேன் முடிக்கவில்லை. இமாம் அவர்களே, நீங்கள் உங்களுடைய முஸ்னதுல பதிய வைத்திருக்கிறீர்கள் கோல் கதைக்க கூடாதுன்னு சொல்லி, நீங்கள் எத்தனையோ பேரை பற்றி கோல் கதைக்கிறீர்களே, அவர் பொய்யர் என்றீர்கள், இவர். அப்ப இமாம் அஹ்மது பின் ஹம்பல் கேட்கிறார்கள், ஏ மனிதனை எங்க வா, அல்லாஹ்வுடைய தீன் இருக்கு, இந்த தீனை நான் பாதுகாக்கணும்னு சொன்னா இவன் குறைய சொல்லணும், இவனை பாதுகாக்கணும்னு சொன்னா தீனை நாசமாக்கணும். இப்ப நான் என்ன செய்யணும்? இவன் குறைய சொல்லி தீனை பாதுகாக்கிறதா, அல்லது தீன இவனை பாதுகாத்து தீனை நாசமாக்குறதா? அப்ப இமாம் அவர்கள் நீங்க செய்யற சரிதான் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தான் நான் இத்தனை கேட்கிறேன். அதாவது அல்லாவிட்டால் சையது குத்துப் நான் அவருக்கு பிரார்த்திக்கிறேன். ஷேக் அபுல் அலா மௌதூதி, நான் அதாவது புகழுகின்ற, நான் போற்றுகின்ற ஒரு ஆசிரியர், என்னுடைய ஒரு ஷேக் ஹசன் அய்யூப், நான் மிகவும் பாராட்டுகின்ற போற்றுகின்ற என்னுடைய ஆசிரியர். அதற்காக வேண்டி என்னுடைய தீனை அவர்களுடைய நேசத்துக்காக
இஹ்வான் முஸ்லிம்களது தஅவா தொடர்கள் முன்னேற்றம் காண்கின்ற வேளை ஏகத்துவவாதிகளான எமது நிலைப்பாடு என்ன? அவர்களது தஅவா வகுப்பின் அடிப்படை என்ன? அவர்களது தஅவா வகுப்பு கூடுமா? அதற்கு செல்லும் ஒருவரை நாம் தடுக்க முடியுமா?
அல் இஹ்வானுல் முஸ்லிமூன் நிச்சயமாக அதை தனிப்பட்ட ரீதியிலே அங்கம் அங்கமாக விமர்சிக்க வேண்டி உண்டு. அப்படி இன்று அதை அணுக வேண்டிய ஜமாத் இஸ்லாமி, தப்லீக் ஜமாத், இஹ்வான் முஸ்லிமூன் இன்று உலகத்தில் வியாபித்திருக்கின்ற இந்த மூன்று இதுகள், இவைகளை அங்கம் அங்கமாக அக்கு வேறு ஆணி வேறாக நாங்கள் இன்று விமர்சிக்க வேண்டிய நிர்பந்த நிலையில் இருக்கிறோம். எனவே அது அந்த அளவுக்கு இன்னும் இந்த நாட்டில் விமர்சிக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு சில அறிஞர்கள் முயற்சி எடுத்தாலும் அது இன்னும் போதுமான அளவில் பூர்த்தி பண்ணப்படவில்லை. ஏனென்று சொன்னால், அதாவது தமிழ் டெரரிஸ்ட் பயங்கரவாதிகளை விட எங்களுடைய முஸ்லிம் பயங்கரவாதிகள் இன்று பெருகிவிட்டார்கள். முஸ்லிம் பயங்கரவாதம் Islam த்தின் பெயரால பெருகிவிட்டது. எனவே அதனால சில மனிதர்கள் ஐயப்படுகின்றார். ஆனால் சொல்லுகின்றவர் அலல்லாண்டு சொல்லவும் தான் செய்கிறார்கள். இஹ்வான் முஸ்லிமூன், நான் சொன்னேன், நீங்கள் அல்லாஹ்வுக்கான ஒரு நன்மை செய்யலாம் என்று சொன்னால் அதிலிருந்து எல்லாரும் வெளியேற்றி விடுங்கள். அந்த ரப்புக்காக வேண்டி உங்களுடைய படைத்தவன், உங்களுக்கு ரிசுக்கு தருகின்றவன், உங்களுக்கு வானத்துல வெளிச்சத்தையும் பூமியில காட்டையும் வைத்திருக்கின்றவன், அந்த ரப்புக்காக வேண்டி நீங்கள் எதில் நன்றி செலுத்தணும் என்று சொன்னால் நிச்சயமாக அதிலிருந்து எல்லாரையும் வெளியேற்றி விடுங்கள். அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையை பிடித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லியன் யஹதியக யஹதிய பியதிக்கல், அதாவது உங்களை கொண்டு அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு நேரு வழி எடுக்கிறது இந்த பூமியில் இருக்கின்ற எல்லாத்தையும் விட உங்களுக்கு மேலான சொல்லி அதே தான் உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல. அது ஆபத்தான ஒன்று, மிக மிக ஆபத்தான ஒன்று. அது பயங்கரமான போலி வேடத்தை போட்டுக்கொண்டு எங்கள் மத்தியிலே அது தன்னுடைய சுய உருவத்தை காட்டவில்லை. அது ஈஜிப்ட்ல துலாம்பரமாகிவிட்டது, எங்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. அது ஆப்கானிஸ்தான்ல துலாம்பரமாகிவிட்டது, எங்களுக்கு தெரியப்படுத்தவில்லை. தெரிந்தவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள், அங்குள்ள இதுகளை பார்த்து படித்து தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே இது நிச்சயமாக எனவே ஏகத்துவாதிகள் மத்தியில இது பரவுவது எப்படியும் முடியாது. அவர்கள் உண்மையாக ஏகத்துவாதிகளாக இருந்தார். ஏகத்துவவாதிகள் மத்தியில இந்த இயக்கங்கள் எதுவுமே பரவ முடியாது. அவர்கள் ஏகத்துவவாதிகளாக இருந்தார்கள். ஏகத்துவ லேபல் போட்டிருந்தால் பரவலாம் லேசர். என்ன செய்யலாம்? அந்த லேபல் எடுத்து போட்டு இந்த லேபலை போட்டுறாங்க. என்னது இந்த மாதிரி சிரமம் இருக்குதா? எனவே நான் உங்களிடம் சொல்லுகின்றேன், நீங்கள் ஏகத்துவவாதிகளாக இருக்கிறீர்களா, ஏகத்துவ லேபல் இருக்கிறீர்களா எனக்கு தெரியாது. நான் சொல்ல அரபில சொல்லுவார்கள் சாஹிபுத்தார் அதுரா பிதாரிகி என்று சொல்லி. ஊட்டு மனுஷனுக்குத்தான் ஊட்ட தெரியும், ஊர் மனுஷனுக்குத்தான் ஊட தெரியும். நான் யார்? நான் வெளியே இருந்து வந்திருக்கிறேன். அதனால நீங்கள் எப்படி இருக்கிறார்கள் அதை நீங்கள் தான் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். லேபல் ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா அல்லாவிட்ட உண்மையிலேயே நான் சொல்லுகிறேன், ஏகத்துவவாதிகளா இருந்தால் இது ஒருபோதும் பரவ முடியாது.
ஏகத்துவவாதிகளான நாம் அல் இஹ்வான் முஸ்லிமீன் என்ற அபாயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தும் வழிமுறைகள் என்ன?
அதாவது முதலாவது ஏகத்துவத்தை நல்ல முறையிலே மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இது உமர் பின் ஹத்தாப் எங்களுக்கு வேறொரு முறையில் வற்புறுத்தி இருக்கிறார்கள். அதாவது எவனுக்கு ஜாஹிலியத்து தெரியாதோ அவனுக்கு Islam தெரியாதுன்னு சொல்லி. ஜாஹிலியத்தை தெரிஞ்சுக்கிட்டா தான் Islam தெரியும். யாருக்காவது இணல்லே வாழ்றான் அவனுக்கு அரப தெரியுமா? கொஞ்சம் வெயில கொண்டு போய் வச்சா தான் அவனுக்கு தெரியும், சுப்ஹானல்லாஹ் எவ்வளவு பெரிய இதுல இருந்து இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்லி. அதனால அதாவது நிச்சயமாக ஏகத்துவம் நல்ல முறையில இருந்தேன்னு சொன்னால் அவர்கள் எப்படியும் வர முடியாது. அதனால நீங்க என்ன செய்யலாம், நல்ல முறையிலே ஏகத்துவத்தை படியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். ஏகத்துவம் என்று சொன்னால் என்ன? அது ஒரு மாபெரும் திட்டம். எந்த திட்டத்தின் அடிப்படையிலே இந்த வானம் உயர்த்தப்பட்டிருக்கிறதோ, எந்த திட்டத்தின் அடிப்படையிலே இந்த பூமி விரிக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த திட்டத்தின் அடிப்படையிலே இந்த சூரியன் வந்து போகிறதோ, எந்த திட்டத்தின் அடிப்படையிலே இந்த காற்றெல்லாம் வீசுகிறதோ, எந்த திட்டத்தின் அடிப்படையிலே இந்த மழை பெய்கிறதோ, அப்படி மாபெரும் ஒரு திட்டம் அது, மாபெரும் ஒரு சிஸ்டம் அது. எனவே அதை நீங்கள் நல்ல முறையிலே தெரிந்து கொள்வது ஒன்று. இரண்டாவது, இஹ்வானுல் முஸ்லிமே, இஹ்வான் முஸ்லிமுடைய போர்வையில் இருக்கிறார்களே அவர்களிடம் படிக்காதீர்கள், அவர்கள் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். அவருடைய மூலங்கள் இருக்கின்றன.
ஃபீ திலாலில் குர்ஆன் அவருடைய மூலம் ஒன்று, மஆலிமு தரீக், மைல்கல்லா சொன்னீங்க, அது மொழிபெயர்ப்பு மைல்கல், இப்படி கிதாபில் இருக்குது. அதை எடுத்து ஒரு நல்ல அகீதா தெளிவில் ஒரு மௌலவியிடம் கொடுங்க, அவர் உங்களுக்கு சொல்லுவார், இந்த பாருங்க இது Islam த்துல இல்ல, இது அல்லாஹ் சொல்லவில்லை, இப்படி எங்களுக்கு இல்லைன்னு அவர் ஒவ்வொன்றா பேஜ் பேஜா சொல்லிக்கிட்டு போவார். தாராளம். ஏன்னா அவர்களை விமர்சிக்கக்கூடியவர்களை அவனுடைய மூலங்கள் இருந்து இந்த மக்களை போய் கேட்காதீங்க, அவங்களை ஏமாத்தி விடுவாங்க. வாங்க அறை படிக்க வாங்கன்னு சொல்லி 6 மாசத்துக்குள்ள அதாவது ஆளை க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க. என்ன ஈமான க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதனால இந்த இரண்டும் தான் அதுக்கு பிரதானமான வழி. ஏகத்துவத்தை நல்ல முறையில உணர்ந்து விளங்கிக் கொள்கிறது. அடுத்தது அவர்களை நல்ல முறையில் அறிந்து கொள்கிறது. அவர்களுடைய நூல் இருந்து எங்கேயும் போக தேவையில்லை. அல்லாஹ் தாலா அவனுடைய கிருபை அவனுடைய நூல்ல அவர்கள் அவருடைய கலரை பூசி வச்சுக்கிறாங்க. அவர்களுடைய நூல்ல அவர் அவருடைய நிறத்தை நல்ல முறையில காட்டி வச்சிருக்கிறாங்க. யாரும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
இஹ்வான் முஸ்லிமூன் இயக்கத்தில் எல்லோரும் ஓரிடத்தில் கூடி தர்பியா செய்கின்றனர். தர்பியா என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இவ்வாறு நடந்துள்ளதா?
அதாவது தர்பியான்னு சொன்னால் என்ன? நான் ஏற்கனவே சொன்னேன், அருமை ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த ரிசாலத் அதை 4 புரோகிராமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி கொடுத்திருக்கிறான். அதை குர்ஆன்ல மீட்டி மீட்டி சொல்லுகின்றான். முதலாவது ஆயத்து வருகிறது, கௌபத்துல்லாவை கட்டும்போது எங்களுடைய அருமை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்திக்கிறது. கௌபத்துல்லா கட்டிக்கிட்டு பிரார்த்திக்கிறாங்க. ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கிஹிம். அதுல நாலாவது அவர்களுக்கு தர்பியா கொடுக்கிறது. நான் உங்களிடம் சொன்னேன், ரசூலுல்லாஹி போகும்போது ஒரு மனிதர் இப்படி கட்டிக்கொண்டு தொழுதார். ரசூலுல்லாஹி வந்து இப்படி வச்சுட்டாங்க, அது தர்பியா. ஒரு மனிதர் தன்னுடைய ஆடையை கணுக்கால் விட்டு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொன்னாங்க, காலை உயர்த்தி கொள்ளுன்னு சொல்லி. அன்சார்கள் ஒரு பெரியோரு தலைவர், பெரிய ஒரு ரோசக்காரர் ஒரு நாள் ரசூலுல்லாஹி அம்பட வர்றார். அவருடைய ஆடை நிலத்துல படுகிறது. ரசூலுல்லாஹி தெரியும் அவர் சரியான ரோசக்காரர் என்று சொல்லி. எனவே அவர்கள் சொல்லுகிறார்கள், அதாவது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நிச்சயமாக கியாம நாளையில சில மனிதர்களை பார்க்கிறதில்லை. அந்த மனிதர்கள்ல ஒருவர் தன்னுடைய காலை கணுக்காலை கீழே உடுத்தொருவர் சொல்லி இவர் அவருக்கு தெரியாமல் உயர்த்திக்கிட்டார், ஒருத்தருக்கு காணாம காட்டாம உயர்த்திக்கிட்டார். அது என்ன தர்பியா? இமாம் வந்து நிற்கிறார், இமாம் வந்து நிற்கிறாரு முசல்லாவுல, சப்பு சுஃபூஃபக்கும் அஅ்ததிலு வத்தராசு, சப்புகளை நேரா வச்சுக்கொள்ளுங்க, காலை காலோட சேர்த்துடுங்க, இடைவெளி வைக்காங்க. இது தர்பியா. நீங்கள் அல்ஹம்து ஓதும் போது உங்களுக்கு உட்கார்ந்து ஒரு உஸ்தாத் சொல்லிக்கிறான், இல்ல மகனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பி அப்படி ஓது, அதான் நல்ல முறை, அது தர்பியா. நீங்கள் படுக்கும் போது உங்களுக்கு சொல்லி தர்றாங்களே, வலது பக்கம் படுத்து படுங்க, பிறகு பிறண்டு போனா இடது பக்கம் நீங்க குற்றவாளி இல்லை, அது தர்பியா. நீங்கள் ஒது செய்யும் போது உங்களுக்கு சொல்றாங்களே, இரவுல ஒழுமினால் முதலாவது பாத்திரத்தை வளைத்து பாத்திரத்துக்குள்ள கையை போடாமல் வளைத்து 3 முறை கையை கழுவுங்கள். அதன் பிறகு மற்ற உறுப்புகளை பாத்திரத்துல வேணுமென்றால் கையை போட்டு தண்ணி எடுத்து கழுங்க, அது தர்பியா. நீங்கள் சாப்பிடும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சாப்பிடும் போது அபூ சலமாவுடைய மகன் உமர் அவர் இருந்து சாப்பிட்டார். அவர் சொன்னார், யா குலாம், அத பிள்ளையே, நீ உனக்கு பக்கத்திலிருந்து சாப்பிடு, பிஸ்மி சொல்லி சாப்பிடுன்னு சொல்லி. அது தர்பியா. தர்பியான்னு சொன்னா பார்லிமெண்ட் போய் உங்களுக்கு நிப்பட்டி வச்சு அங்க பெரிய ஒரு ஸ்பீச்சை போட்டு ரேடியோல எல்லாம் போட்டு எல்லாரும் பிரமிக்க வைக்கிறது, இது தர்பியா இல்ல, இது போலி வேலை. இதே எங்களே பார்க்க நல்ல காப்பிடு நல்லா செய்வாங்க, அவங்க எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க பார்லிமெண்ட் பார்க்கலாம், புட்டுவங்கள் பற்ற பாடு, மேசகர் பற்ற பாடு, அந்த தர்பியாக்கள் உங்களை சொன்னார்கள். இந்த தர்பியா இரவு படுக்கும் போது அல்லாஹ்வுடன் சொல்லுகிறீர்கள், யாரப் நான் ஒரு பலகீனமானவன், உனக்கு தெரியும் என்னுடைய பலகீனம், நான் என்னுடைய சுபகை பயப்படுகிறேன், என்னுடைய எஜமானனே என்னுடைய சுபகை என்னை காப்பாத்திட்டான். அது ஒரு தர்பியா. அது ஒரு வீட்டுக்கு வெளியே போகும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல் தொழலாண்டு போகிறீர்களே, அது ஒரு தர்பியா. இப்படி நான் தர்பியா பற்றி சொன்னால் விடிஞ்சு போகும் இல்லையா? அதனால் இதைத்தான் தர்பியான்னு சொல்லுகிறது. இது ரொம்ப சிம்பிள்.
கிழமையில் திங்கள், வியாழன் போன்ற நாட்களில் நோன்பு நோக்கிறார்கள். இப்படி திட்டமிட்டு பிடிப்பது சரியா? அப்படியாயின் இதன் சிறப்பு என்ன?
ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் திங்கள்ல நோன்பு பிடித்திருக்கிறார்கள். அதை அவர்கள் கிட்டத்தட்ட தொடராக செய்திருக்கிறார்கள். வியானில நோன்பு பிடித்திருக்கிறார்கள், அதை கிட்டத்தட்ட அவர்கள் தொடராக செய்திருக்கிறார்கள். இதை சஹாபாக்களுக்கும் அவர்கள் தர்பியா கொடுத்திருக்கிறார்கள். இப்படி செய்யுங்கள் என்று சொல்லி தர்பியா கொடுத்திருக்கிறார்கள். தாராளமாக அதை செய்யலாம். அதாவது சில வேளை எங்களுக்கும் அவர்களுக்கும் ஏதோ ஒன்றும் பைபிள் எடுத்து பாருங்க, அது எத்தனையோ உண்மை இருக்கும். அதனால நாங்க அல்லாஹ்வோட கிதாப் என்று சொல்றோமா? இல்லை. பைபிள்ல நீங்க பாருங்க, எத்தனையோ நல்ல உபதேசம் இருக்கு. அதனால நாங்கள் போய் இது அல்லாஹ்வோட கிதாப் என்று சொல்லுகிறது இல்லை. அதனால அவர்களோட நல்ல காரியங்கள் இருக்கலாம், நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா அதனால அவர்கள் தான் சரி என்று சொல்லுவதற்கு முடியாது என்பதைத்தான் நான் இவ்வளவு நேரம் சொன்னேன்.
இஹ்வான் முஸ்லிமீன் இயக்கத்தில் மறைமுகமாக வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இதற்கு சகோதர சகோதரிகள் கவரப்பட்டு செல்வதற்கான காரணம் என்ன? தெளிவாக விளக்குக.
அதாவது வெள்ளை யானை இருக்கிறது, வாங்க காட்டுறேன்னு சொன்னா யாரும் போக மாட்டாங்க.
வெள்ளை யானை இருக்கிறது வாங்கன்னு காட்டு போச்சுது. அப்ப போய் சொல்றது, வந்தது சொல்றது, அது இப்ப காட்டுக்கு ஓடிட்டுது, நாளைக்கு வாங்க காட்டுறேன்னு சொல்லி. நாளைக்கு போனா அவர் சொல்றது காட்டுல அந்த காட்டுக்கு போயிட்டுது, தேடி ஆக்க போயிருக்கிறாங்க, நாளைக்கு வாங்கன்னு காட்டுருக்குது. இப்ப நீங்க 6 மாசம் போச்சுல உங்களுக்கு அவருக்கு நட்பு ஆயிட்டுது, ஃப்ரெண்ட்ஷிப். அவர் ஒரு டீ தர்றா, நீங்க ஒரு டீ தர்றா, அவர் கூப்பிடுறா, நீங்க கூப்பிடுற, ஃப்ரெண்ட்ஷிப். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை காப்பாத்துறீங்க. காப்பாற்றும் போது அவர் ஒவ்வொரு விஷமா போடுறாரு. பாத்தீங்களா முஸ்லிம்கள் படுற பாட்டு, பாத்தீங்களா எங்களுக்கு இருக்கிற ஆபத்து, பாத்தீங்களா எங்களுடைய படிப்புல இருக்கிற இது அநியாயம், பாத்தீங்களா எங்களுடைய சமூகத்தில் இருக்கிறது இது எல்லாம் போடும். எனக்கு ஆசை வரும், ஆமா ஷா, ஆமா மெய்தானே, பாருங்களேன் சமூகத்தை, பாருங்களேன் படிப்பு, ஆமா மெய்தானே, நாங்க நீ கவரப்பட்டாச்சு. ஏண்டா எங்களுக்கு Islam தெரியாது, குயிக்கா போயிட்டோம். இதான் பலன். இதனாலதான் அந்த கவர்ச்சி. அதனால இந்த வாலிபர்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க என்ன Islam என்றால் என்ன, அல்லாஹ் என்றால் யார், முஹம்மது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியானவர்கள், குர்ஆன் என்று சொன்னால் என்ன, சுன்னா என்று சொன்னால் என்ன, சஹாபா பெருமக்கள் எப்படி இருந்தார்கள், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசித்தார்கள், நீங்கள் பார்க்கவில்லையா? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, பிலாலே கைஃப சபக்த இலல் ஜன்னா, சபக்தனி இலல் ஜன்னா, ஏ பிலாலே எனக்கு முந்தைய ஜன்னத்துக்கு போனாய், எனக்கு முந்தைய எப்படி சொர்க்கத்துக்கு போனாய்? அப்ப கேட்கிறாங்க, எப்படி யார சொல்லா, உண்ட காலடி சத்தம் கேட்டுன்னு, உண்ட கால், அதாவது காலுடைய பாதை அணி சத்தம் கேட்டு. சுப்ஹானல்லாஹ், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாதை அணி சத்தம் இதுதான் ரசூலுல்லாஹ்க்கு எப்படி தெரியும்? இந்த மனிதனுடைய காலடி சத்தம் இது எப்படி அவங்களுக்கு தெரியும்? அவ்வளவுக்கு நேசித்தாங்க அவங்கள. கருப்பு பிலாலை, நீக்ரோ பிலாலை அவ்வளவு நேசித்தாங்க. எந்த நேசம் நீங்க சொல்லுறீங்க, இந்த என்ன ரோமியோ ஜூலியத் சொல்லி இல்லாட்டி அலி அந்த லைலா என்ன பண்றாங்க சொல்லி சொல்றீங்களே, அதை விட மாபெரும் சிறப்பான ஒரு நேசம் என்ன, காலடி சத்தம் இன்னாருடைய சத்தம் என்று தெரிகிற அளவுக்கு அவர்கள் அருமை ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸலாம் சஹாபாக்களை நேசித்தார்கள். எனவே பெரியோர்களே, சகோதரர்களே.